அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா ஜூன் மாத ராசி பலன்களை பத்தி பார்க்க போறோம். ராசி பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மாதம் எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த ராசியில இருக்கு, எந்த தேதியில எந்தெந்த கிரகங்கள் பெயர்ச்சி ஆக போகுது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்குவோம். சூரிய பகவானவர் ரிஷப ராசியில சஞ்சரிக்கிறார். ஜூன் 14ஆம் தேதிக்கு அப்புறம் மிதுனத்துக்கு சஞ்சரிக்கிறார். அதே மாதிரி புதன் பகவான் ரிஷப ராசியிலே இருக்கார். அதே மாதிரி ஜூன் 4ஆம் தேதிக்கு அப்புறம் மிதுன ராசியில சஞ்சரிக்கிறார். அதே மாதிரி ஜூன் 18ஆம் தேதிக்கு அப்புறம் கடக ராசியில அதே புதன் பகவான் சஞ்சரிக்கிறார். சோ இந்த வாட்டி இரண்டு கிரக குரு பெயர்ச்சி, அதாவது இரண்டு புதன் பெயர்ச்சிகள் நடக்க போகுது. அதாவது வாரம் வாரம் அப்படிங்கிற மாதிரி 2 வாரத்துக்கு ஒரு வாட்டி புதன் பகவானானவர் மாற போறார், 10 நாளைக்கு ஒரு வாட்டி அப்படிங்கிறத இந்த கணக்குல சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி செவ்வாய் பகவான் கடகத்துல நீச்சம் பெற்றிருந்தாலும் ஜூன் மாதம் 6ஆம் தேதிக்கு பின் சிம்மத்துக்கு சஞ்சரிக்கிறார். சிம்மத்திலே கேது பகவானும் இருக்கிறார். அதே மாதிரி ராகு பகவான் கும்பராசியிலே இருக்கிறார். அதுல எந்த மாற்றமும் இல்லை. சனி பகவானானவர் மீன ராசியிலே இருக்கார். குரு பகவான் பெயர்ச்சியான வாக்குல அப்படியே மிதுன ராசியிலே இருக்கார். சுக்கிர பகவானானவர் ஜூன் ஆரம்பிப்பதற்கு ஒரு நாளைக்கு முன்னாடி, அதாவது மே மாசம் 31ஆம் தேதி சாயங்கால நேரத்துல மேசத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதனால் ஜூன் ஃபுல்லாவே சுக்கிர பகவானானவர் மேசராசியிலே சஞ்சரிக்கிறார். இதுதான் இந்த மாதத்திற்கு உண்டான கிரக பெயர்ச்சி நாட்களும் அந்தந்த கிரகங்கள் இருக்கும் இடங்களும். இதனால என்ன நிகழ்வுகள் உலக ரீதியா நடக்கும்னா, அரசாங்கத்துல ஏதாவது அதிகாரப்பூர்வமான ஒரு விஷயம் நடக்கும். அதிகாரப்பூர்வமான, அதாவது இதை நீங்க செஞ்சே ஆகணும் மக்கள், நல்ல திட்டங்கள் ஏதாவது இப்ப உதாரணத்துக்கு சொன்னா பென்ஷன் ஸ்கீம் இதெல்லாம் ஆல்ரெடி இருக்கு, லைஃப் இன்சூரன்ஸ் ஸ்கீம் அதெல்லாம் இதெல்லாம் இருக்கு. பட் ஆனா இதுக்கு ஈக்குவலா ஏதோ ஒண்ணு மக்களுக்கு ஒரு ஆதாயத்தை உருவாக்கி கொடுக்கிற மாதிரி ஒரு நல்ல விஷயத்த பண்ற மாதிரி மக்கள் அரசாங்கம் ஏதாவது ஒரு முடிவெடுக்கும். அதே மாதிரி சுற்றுச்சூழல் நிலைகளுக்கு ஏத்தாப்புல மக்களும் மாற கத்துக்குவாங்க. சோ இத்தனை நாள் வரி கட்டாதவங்க கூட திடீர்னு வரி கட்டலாம். அதாவது இந்த உலகத்துக்கு ஏத்தாப்புல இப்படி மாத்திக்கிட்டாதான் நம்மளுக்கு பேக்கப் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு தன்மைக்கு எல்லாம் மாறுவாங்க. சரிங்களா? இப்ப வாங்க 12 ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, ராசியிலே சுக்கிர பகவான் சஞ்சரிக்கிறார். அதோட முக்கியம், ஜூன் மாதம் 6ஆம் தேதி வரையும் கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். செவ்வாய் 5ஆம் இடத்துக்கு சஞ்சரிக்கிற வரையும் 5ஆம் இடத்துலயும் அவர் தெளிவா இல்லை, கேதுவோட இணைந்திருக்கிறார். அது ரொம்ப கவனமா இருக்கணும். அதாவது ராசியாதிபதி கேதுவோட இணையும் போது குழப்பங்களை அதிகமாக தருவார் அப்படிங்கிறத சொல்லலாம். இந்த நேரத்துல நீங்க அதிகமா டென்ஷன் ஆகலாம், டிப்ரெஸ் ஆகலாம். என்னங்க இந்த மாதிரி சொல்றீங்களே, ராசியில சுக்கிரன் இருக்காரு, அந்த டிப்ரெஷன்ங்கிறது பெண்களாக கூட இருக்கலாம். உதாரணத்துக்கு ராசிக்கு 5ஆம் இடத்துல செவ்வாய்ங்கிறாங்க. இளம் வயதினர்களுக்கு இந்த நேரத்துல காதல் தோல்வி அதிகமா ஏற்படும் இளம் வயதினர்களுக்கு. காரணம் என்ன, 5ஆம் இடத்துல செவ்வாய், அந்த 5ஆம் இடத்துல செவ்வாயோட கேது இணைது ராசியில சுக்கிரன். சோ ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் ஒரு பெண்ணால் மன உளைச்சலுக்கு உண்டாக்கப்படுவது, பெண்களாக இருக்கும் பட்சத்தில் காதல் சார்ந்த அமைப்புகள்ல பாதிப்பு உண்டாவது. இது இயல்பா இந்த நேரத்துல நடக்கும் மேசராசினருக்கு அப்படிங்கிறத தெளிவாவே சொல்லலாம். சோ அதே மாதிரி கணவன் மனைவி ஒற்றுமையும் இந்த நேரத்துல சீர்குலையும்னு சொல்லலாம். ஏன்னா செவ்வாய் 5ஆம் இடத்தில் கேதுவோடு இணையும் போது நீங்க தான் எல்லாமே. அதாவது மேச ராசினர் ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் குடும்பத்துக்குள்ள கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை பிரியுதா, அதுக்கு மூல காரணமே நீங்களா தான் இருப்பீங்க இந்த ஜூன் மாசம் ஃபுல்லா. காரணம் என்ன, நீங்க வந்து எதுவுமே வேண்டாம், நான் தான் என்ன ஏதோ நீங்க தான் உங்களை உயர்வா படுத்திக்குவீங்க, நீங்க தான் எல்லாருமே உருவாக்குனீங்க, நீங்க தான் எல்லாத்தையும் பண்ணீங்க. ஆமா, எல்லாமே நீங்க தான் பண்ணீங்க. உங்க வாழ்க்கையில நீங்க தான் இப்ப காலைல எந்திரிச்சா சாப்பிடுறது நீங்க தான், பல்லு விளக்குறது நீங்க தான், உங்க வாழ்க்கையில எல்லாம் நீங்க தான் பண்ண போறீங்க. ஆனா உங்களுக்கு ஏதோ ஒரு ரூபத்துல உதவி கிடைச்சனால்தான் நீங்க பெரிய ஆள், அதை மறந்துடக்கூடாது. சிம்மத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யும் போது நான் தான் சகலத்திலும் உயர்ந்தவன் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துடும். அந்த ஆளுமை திறனாலேயே உங்களுக்கு ஒரு சில இக்கட்டான சூழ்நிலைகள் வந்துடும். அதே மாதிரி அரசு அதிகாரிகளாக இருக்கும் பட்சத்தில் மேலதிகாரிகளிடம் ரொம்ப ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கணும். அவசரப்படக்கூடாது. மேலதிகாரி ஒண்ணு சொல்றாங்களா, என்ன சொல்றாங்க, அதை எப்ப செய்யணும், அவங்க டக்குன்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு என்ன ஒரு வார்த்தையை சொல்லிட்டு தம்பி இதை முடிச்சிருப்பான்னு போயிடுவாங்க. ஆனா உங்களால அதை செய்ய முடியுமா? இது அரசு துறையில இருக்கிறவங்களுக்கு மட்டும் இல்ல, அனைத்து துறைகளிலும் உங்களுக்கு மேல ஒரு சீனியர் ஸ்டாஃப் இருக்காங்களா, அந்த ஸ்டாஃப் ஒண்ணு சொல்றாங்களா, அதை எப்ப செய்யணும், என்ன செய்யணும், அவங்க கரெக்டான வழிகாட்டுதல் தான் இது பண்றாங்களா அப்படிங்கிறத பார்க்கணும். இல்லாட்டி அது மூலியமா ஒரு பாதிப்பு, ஒரு வழக்கு சம்பந்தப்பட்ட அமைப்பு, வீண் வாதங்கள். வழக்குங்கிறது கவர்மெண்ட் பெரிய பெரிய ஆளுகளா இருந்தா வழக்காவே போயிடும். ஒரு சிம்பிளான ஆளா இருக்கும் பட்சத்தில் வீண் வாதங்கள் மன உளைச்சலுக்கு உள்ளாக்கப்படும். சரிங்களா? அதெல்லாம் கொஞ்சம் கவனமா பாத்துக்கணும். அதே மாதிரி கம்யூனிகேஷன் ரீதியா தப்பா பேசிடுவீங்க. அவசரப்பட்டு யார்ட்டையும் ரொம்ப பேசுறாதீங்க. அவசரப்பட்டு பேசுனீங்கன்னா பாதிப்பு உங்களுக்கு தான். ஒரு விஷயத்தை அதே மாதிரி ஒரு விஷயத்தை நம்ம செய்யணும்னா இந்த நிறைய டைலாக்ஸ்லாம் வரும். நம்ம வந்து ஜெயிச்சதுக்கு அப்புறம் தான் எதையும் வெளிப்படுத்தணும். தோக்க ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்கும் போதுல அது இந்த நேரத்துல உங்களுக்கு அற்புதமா பொருந்தி வரும். ஒரு வேலையை பாக்குறீங்களா, யார்ட்டையும் சொல்ல வேண்டாம், அமைதியா இருங்க. வேலையை முடிச்சதுக்கு அப்புறம் எந்த ஒரு வேலையும் பாருங்க, அது எதையும் சொல்லுங்க, வெளிப்படுத்துங்க. அதுக்கு முன்னாடி நீங்க சொன்னீங்கன்னா பாதிப்பு. அதே மாதிரி குழந்தைகள் ரீதியா மேசராசினர் 40-50 வயதை கடந்தவர்களாக இருக்கும் பட்சத்தில் குழந்தைகள் ரீதியா இந்த நேரத்துல செலவு செய்ய வரும். அவங்களுக்கு ஏதாவது புதுசா பைக் வாங்கி தரேன், இல்ல வெளியில எங்கேயாவது படிக்க வைக்கிறேன், இல்லாட்டி அவங்களுக்கு ஏதாவது உடல்நிலை ஜனனகால ஜாதகம் குழந்தைக்கு பாதிப்பாக இருக்கும் பட்சத்தில், சொல்லிட்டு தான் வேணும். ஏன்னா ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு 8ஆம் இடத்துல சனி பகவான். சோ குழந்தையை பிரிதல், இப்ப திடீர்னு உங்க பசங்களா மேசராசினா ஹாஸ்டல்ல சேர்த்து விடலாம், வெளியூர்ல படிக்க வைக்கிறேன் அப்படின்னு ஹாஸ்டல்ல சேர்த்து விடலாம். அதே மாதிரி திடீர்னு குழந்தைக்கு ஏதாவது வயிறு சம்பந்தப்பட்ட பகுதிகளில் பிரச்சனை வரனால மருத்துவ செலவு பண்ணலாம். ஸோ அவங்களோட உடல்நிலையை நீங்க கொஞ்சம் கவனமா பாத்துக்கணும். அவங்க என்ன ஒரு தப்பு பண்ணாலும் அவங்கள்ட்ட ஃபோர்ஸா நடந்துக்க கூடாது, ஆக்ரோஷமா நடந்துக்க கூடாது. ஏன்னா ராசிக்கு அஞ்சில் கேது வரும்போதுல குழந்தைகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமா இருக்கணுங்கிறது யதார்த்தம். அதோட ராசியாதிபதி அங்க போகும்போது அவங்களோட பிரச்சனை என்னங்கிறது உங்களுக்கு தெள்ள தெளிவா தெரியும். அதாவது அவங்களோட ப்ராப்ளம் என்ன, உங்க பையன் ஏன் இப்படி நடந்துக்கிறான் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவா தெரியும். உங்க பொண்ணு ஏன் இப்படி நடந்துக்கிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப தெளிவா தெரியும். அதே மாதிரி இதனாலதான் இதுதான் ப்ராப்ளம் தெரிஞ்சு அதை நீங்க புரிஞ்சுக்கணும்ல, கேது புரியக்கூடாது. அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கும். உடல் சார்ந்த அமைப்புகள்னு வரும்போதுல இந்த நேரத்துல ரத்த கொதிப்பு, பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அதே மாதிரி எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை எல்லாம் வரும். அதெல்லாம் கொஞ்சம் கவனமா பாத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி எலும்பு தேய்மானம், மொத்தத்துல எலும்பு சார்ந்த அமைப்புகள்ல கொஞ்சம் பாதிப்பு இருக்கும், பாத்துக்கோங்க. இது ஏன்னா ராசி அதிபதி கேதுவோட இணைவதால் அது சார்ந்த அமைப்புகள் பாதிப்பு. சரிங்களா? வேற எதுவும் தப்பான இதுக்கெல்லாம் இல்லை, நெகட்டிவ்லாம் இங்க வேலை இல்லை. சரிங்களா? இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் நான் ஆரம்பத்திலே சொன்னேன்ல, அதிக ஆளுமையால் பாதிக்கப்படுவீர்கள். அது நீங்க தான். ரொம்ப ஃபோர்ஸா இருப்பீங்க, அக்ரெசிவா நடந்துக்குவீங்க. ஏன் கோவப்படுறோம்னே தெரியாத அளவுக்கு எல்லாத்தையும் உங்களோட கோவத்தை காமிப்பீங்க. அப்படி காமிக்கிறதுல பொறு பிரயோஜனமே இல்லை. அப்படி காமிச்சு கோவத்தை காமிச்சு என்ன பண்ண போறீங்க? எங்க சாதிக்க போறீங்க? இந்த நேரத்துல நீங்க ஒரு பெரிய கோவக்காரராவோ பெரிய இதாவோ அதாவோ அதெல்லாம் தேவையில்லை. ரொம்ப ரிலாக்ஸா போங்க. அதே மாதிரி பூமி சார்ந்த அமைப்புகள்ல ஆதாயம் உண்டு. வண்டி வாகனத்துல ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். வேகமாலாம் போகவே கூடாது, வித்தியெல்லாம் காட்டவே கூடாது. இளம் வயதினர்களுக்கு இதை நான் முக்கியமா சொல்றேன். ஏன்னா செவ்வாயோட கேது, எட்டாம் அதிபதியோட கேது. நீங்க வண்டி கரெக்டா தான் ஓட்டுவீங்க, ஆப்போசிட்ல வர்றவங்க கரெக்டா இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. இந்த நேரத்துல மேக்சிமம் மேசராசினருக்கு எப்படின்னா ஆப்போசிட்ல வர்றவங்க கரெக்டா இருக்க மாட்டாங்க. நீங்க கரெக்டாவே இருந்தாலும் ரோட் ரூல்ஸ் படி ஃபாலோ பண்ணி போனாலும் ஆப்போசிட்ல வர்றவங்க கவனமா இருக்க மாட்டாங்க. யதார்த்தமா நடக்கும், அவங்களா வந்து உங்க மேல மோதுவாங்க. சோ அந்த மாதிரி விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கிறது ரொம்ப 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 நல்லது. சரிங்களா? அதே மாதிரி சோம்பல் அதிகமா இருக்கும். கேதுவோட செவ்வாய் பகவான் இணையறனால, உங்க நட்சத்திராதிபதியோட செவ்வாய் இணையறனால வேகம் நிறைக்கும். வேகம் அதிகமா இருக்கிறவங்களுக்கு அனர்த்தம் நிகழ்ந்துரும். அனர்த்தம்னா தப்பு, இந்த பையன் வேகமா, இவங்க வேகமா நடந்துக்கிட்டனாலதான் இந்த தப்பு நடந்துச்சு அப்படிம்பாங்க. சோம்பலும் ஒரு சிலருக்கு வரும். ஏன்னா புரியாதனால ஒரு சிலர் சோம்பேறியா மாறிடுவாங்க. அந்த சோம்பலாலும் சில சிக்கல் வரும். அதே மாதிரி உடல் சார்ந்த அமைப்புகள்ல பொறுத்தவரையும் கழிவு பகுதிகள்லாம் ரொம்ப கவனமா பாத்துக்கணும். செரிமான செரிக்கிற பொருளை உணவா எடுத்துக்கணும் ஒழிய செரிமானமற்ற செரிக்காத பொருளெல்லாம் உணவா எடுத்துக்கவே கூடாது. அதே மாதிரி நான் பல் சார்ந்த பிரச்சனை, எலும்பு சார்ந்த பிரச்சனை, ரத்தம் சம்பந்த ரத்த கொதிப்பு சார்ந்த பிரச்சனை எல்லாம் ஆரம்பத்துல சொல்லியிருப்பேன். வயதானவர்களாக இருந்தா இது சம்பந்தப்பட்ட உடல்நிலை பாதிக்கப்பட்டவர்கள் ரொம்ப ரொம்ப கவனமா உங்க உடம்ப பாத்துக்கிறது நல்லது. சரிங்களா? மற்றபடி மேஜர் இஷ்யூஸ் நடக்க வாய்ப்பு இல்லை, பெரிய அளவுக்கு பாதிப்பெல்லாம் இல்லை, எல்லாமே நல்லா இருக்கு. என்னன்னு சொல்ல போனா வேலையில் இடமாற்றம் நிகழும். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை செவ்வாயோட கேது இணையறதுனால வேலையில் இடமாற்றம் நிகழும், கௌரவம் கிடைக்கும், அதுலலாம் ஒரு குறை இல்லை. தொழில் சார்ந்த அமைப்புல கொஞ்சம் பாத்துங்க. ஐடி துறை சார்ந்த இதுல இருக்கிறவங்களாக இருந்தால் கொஞ்சம் வேலையை ராசியில சுக்கிரன் வரனால உங்களை பெரிய பில்டப் லெவல்ல கொண்டு வருவாங்க. அந்த பில்டப் எதுக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு ஸ்டெப் பண்ணுங்க. சரிங்களா? அடுத்தது பரணி நட்சத்திரக்காரர்கள். பரணி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் உங்களுக்கு எதிரியே நீங்களா தான் இருப்பீங்க. அதுவும் எந்த மாதிரி விஷயத்துல, தேவையில்லாம வார்த்தைகளை வாக்குறுதிகளை கொடுக்கறதுனால யார்ட்டையும் அவசரப்பட்டு வாக்குறுதி கொடுத்துறாதீங்க. வாக்குறுதி கொடுத்து ஏமாந்து போற நட்சத்திரக்காரர்கள் இந்த நேரத்துல நீங்க தான். அவசரப்பட்டு பேசக்கூடாது. அப்படி பேசுனீங்கன்னா மாட்டிக்குவீங்க. சரிங்களா? ரொம்ப ரொம்ப வார்த்தைகளா இருக்கட்டும், உங்களோட கையில இருக்க கையிருப்பு பணமா இருக்கட்டும், அதே மாதிரி உங்களோட அடையாளத்தை வச்சு இப்ப உங்களோட இப்ப சிம் கார்டு வாங்குறவங்க ஒரு சிலர் உங்களோட ஐடென்டிட்டி யூஸ் பண்ணி சிம் கார்டு வாங்குறவங்களா இருந்தா அவங்க எல்லாம் கரெக்டா தான் யூஸ் பண்றாங்களா அப்படிங்கிறத பார்க்கணும். உங்களோட ஐடி, அதாவது உங்களுடைய தோற்றத்தை வைத்து இன்னொருவர் பயனடைய போகிறார், அப்படி ஏமாற போறீங்க. அவசரப்பட்டு யார்கிட்டையும் ரொம்ப உங்களோட பர்சனல் இஷ்யூஸ்லாம் ஷேர் பண்ணாதீங்க. ஷேர் பண்ணீங்கன்னா அவங்களோட தேவைக்கு அவங்க ஜெயிச்சிருவாங்க, பட் ஆனா யார் ஏமாளின்னு பேர் எடுக்கிறது நீங்க தான். சோ ரொம்ப ரொம்ப அமைதியாகவும் நிதானத்திலையும் இருக்கணும் நீங்க இந்த நேரத்துல. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு எங்க கவனமா இருக்கணும்னா பெண்கள், குறிப்பா பெண்கள், இளம் பெண்கள், வயது அதாவது முதிர்கண்ணி குழந்தை பெற்றெடுத்த தாயா இருந்தா அந்த பாதிப்பு இல்லை. குழந்தையை பெற்றெடுத்த தாயாக இருப்பின் அவங்க எல்லாம் பாதிப்பு இல்லை. ஆனா இளம் வயது பெண்கள், திருமணமாகி குழந்தை இல்லாத பெண்கள், அதே மாதிரி ஜென்ரலா குழந்தை இல்லாத பெண்களா இருந்தா அவங்களால பாதிப்பு உங்களுக்கு வரும் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு. ஏன்னா உங்க நட்சத்திர அதிபதி சுக்கிரன், இன்பத்துல திளைக்கணும்னு நினைக்கிற ஆள்கள் நீங்க. இன்பத்துல இருக்கணும்னு நினைக்கும் போது இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். சரிங்களா? அதாவது மற்றவங்களுக்கெல்லாம் ரத்தம் வந்து கெட்டு போகும்னா உங்களுக்கு ரத்தம் ஒரு மாதிரி விரயமாகும். அதை நீங்க புரிஞ்சுக்கங்க நான் என்ன சொல்ல வேண்டியது. இந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் கவனமா இருக்கணும். சரிங்களா? ஜனனகால ஜாதகத்துல சுக்கிரன் பாதிக்கப்பட்டவங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். செவ்வாய்க்கு எது இணைவு, ராசியில சுக்கிரன் வரும்போதுல இந்த மாதிரி விஷயங்கள். மற்றபடி பேச்சுல அதிகாரமும் தைரியமும் எல்லாமே இருக்கும், அதெல்லாம் ஒரு குறை இல்லை. சரிங்களா? அடுத்தது கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள். கார்த்திகை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் தந்தையின் வேலையை தானே எடுத்து செய்யக்கூடிய சூழ்நிலை, உதவி செய்ய, அதாவது உங்களுக்கு யாரும் ஆலோசனை சொல்ல தேவையில்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வரலாம். இல்லாட்டி உங்களுக்கு ஆலோசனை சொல்ல ஆள் இல்லாம போகும். எனக்கு யாரும் அட்வைஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க, எனக்கு சொல்றதுக்கு ஆள் இல்லை, ஏன்னா ஒரு வேலையை செய்யணும்னு நினைக்கிறேன், எப்படி செய்யணும்னு தெரியல, அந்த மாதிரி புலம்பல். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் டென்ஷன், டிப்ரெஷன். பரணி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் ஏமாற்றம். ஆனா உங்களுக்கு புலம்பல், புலம்பி தீர்த்துருவீங்க, எல்லாத்தையும் புலம்பி தீர்த்துருவீங்க. எனக்கு அப்படி இருக்கு இப்படி இருக்கு, இந்த உலகத்திலே நீங்க தான் ரொம்ப கஷ்டப்படுறவரா உங்களை நினைச்சுக்குவீங்க. எல்லாருக்குமே கஷ்டம் இருக்கு. சோ நீங்க வந்து அதை வந்து மனசை போட்டு உலட்டிக்கிட்டு கஷ்டப்படுத்திக்காம ஒரு ஸ்டாண்டர்டுக்காங்க. உங்களோட ப்ராப்ளம் என்னவா இருக்கும்? தடை. உங்களுக்கு உடனே கிடைக்காது எதுவும். இதானே உங்களுக்கு இதுதான் வரும். இந்த நேரத்துல தடைப்படுத்தி வைப்பாங்க, நிறுத்து, நீ எவனா அவ்வளவு பெரிய ஆளுங்க நிறுத்து அப்படின்னு நிறுத்தி வைப்பாங்க உங்களை. சோ அந்த தடையை வந்து கொஞ்சம் அமைதியா நிறுத்தி என்னதான் பிரச்சனைங்கிறத பாருங்க. அதே மாதிரி வேலையில் இடமாற்றம், ப்ரொமோஷன் கிடைக்க லேட் ஆகும் இந்த நேரத்துல. ஏதாவது லோன் அப்ளை பண்ணிருப்பீங்க, லோன் கைக்கு வராது. பேங்க்ல ஏதாவது இப்ப நண்பர்களிடம் பண உதவி கேட்டிருப்பீங்க, அந்த பணம் இந்த நேரத்துல வராது. அவன் அதாவது நீங்க கேட்க போறதுக்கு முன்னாடி நீங்களே முடிவு பண்ணீங்க, அது வராது, இருந்தாலும் கேட்போம், அப்படி போங்க. உதவி இந்த நேரத்துல கிடைக்காது. ஆள் ஒரு சப்போர்ட், நல்ல சப்போர்ட் இல்லையா அப்படின்னு நினைச்சு ஃபீல் பண்ற நட்சத்திரக்காரர்கள் இந்த நேரத்துல கார்த்திகை நட்சத்திரக்காரர். காரணம் என்ன, செவ்வாயோட கேது யாரோட உதவி எனக்கு தேவையில்லைன்னு ஒரு நேரத்துல என்னைக்கோ நீங்க பேசியிருப்பீங்க, இப்ப இல்ல எப்பயோ பேசியிருப்பீங்க, அதை இப்ப ஞாபகப்படுத்துவாங்க நிறைய பேர். சோ உதவி கேட்கறதுக்கு முன்னாடி கொஞ்சம் அமைதியா நின்று நிதானமா யோசிச்சு கேளுங்க, சரிங்களா? அவசரப்பட்டு கேட்டீங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு உதவி பண்ணாம உங்களுக்கு உபத்திரவமா மாறிடுவாங்க. மற்றபடி தாயாரோட உடல்நிலை, தந்தையாரோட உடல்நிலை, யாருக்காவது ஒருத்தருக்கு ஜனனகால ஜாதகம் பாதிக்கப்பட்டது ஆப்ரேஷன் பண்ற தன்மை நிகழும், சரிங்களா? அதெல்லாம் பார்த்துக்கோங்க, சரியா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.